நாகை நகரத்தில் எத்தனை நாட்டு மக்கள் வந்து தங்கியிருந்தாங்க என்பது இந்த பாட்டில் சொல்லுகிறார். அப்படி பல்வேறு விதமான நாட்டு மக்களும் இந்த நாகப்பட்டினம் நகரத்தில் இருக்கிறதுனால இந்த நாகப்பட்டினமே ஒரு மினி உலகம் மாதிரி இருக்குங்கிறார். இப்போ நம்ம இந்தியாவுக்கு துணைக்கண்டம்னு பேர். ஏன் அப்படின்னா சீதோஷ்ண நிலையிலையும் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு ஒரு நாடு சின்ன நாடாக இருக்குன்னா அந்த நாட்டில் ஒரே காலநிலை தான், வெதர் மாறிக்கிட்டே இருக்காது. கிளைமேட் வந்து ஒரே நேரத்தில் நாடு முழுக்க ஒரே மாதிரி சம்மர்னா சம்மராக இருக்கும், குளிர்னா குளிர்காலமாக இருக்கும், மழைக்காலம்னா மழைக்காலமாக இருக்கும். ஆனால் இந்தியா அப்படி இல்லை. வடக்க மழை பெஞ்சு கொட்டிகிட்டு இருக்கும், இங்கே வெய்ய அடிச்சிட்டு இருக்கோம். எங்கே மழை பெய்யும் அங்கே வாடிய அடிச்சிட்டு இருக்கோம். ஒரே நாட்டிலே வெவ்வேறு காலநிலைகள் நிலவுகிறது. ஒரே நாட்டிலே வெவ்வேறு விதமான மக்கள் வாழ்கிறார்கள். ஒரே நாட்டில் பல்வேறு நாடுகள் சேர்ந்த தொகுப்பு தானே இது. இந்த ஸ்டேட் ஆஃப் இந்தியான்னு அதுக்கு பேர். பல நாடுகளுடைய தொகுப்பு இது. அப்போ அது துணைக்கண்டம்ட்டான். அதனால தான் அதை இது பெரிய கண்டம் இல்லை, அது வேறு துணைக்கண்டமாக இருக்குது இந்தியா என்று சொன்னாங்க. அதே மாதிரி இந்த சிங்கப்பூர்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ மலேசியாலாம் போய் பார்த்தீங்கன்னா மினி என்னங்க அது, மினி தமிழ்நாடா, லிட்டில் இந்தியான்னு இருக்கு பாருங்க, லிட்டில் இந்தியா. அந்த மாதிரி லிட்டில் இந்தியா மாதிரி இந்த நாகப்பட்டினம் எப்படி இருக்கா, லிட்டில் வேர்ல்டுன்னு மாதிரி இருக்குன்ட்டார் சேகரார் சாமி. ஏன்னா உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் இங்கே வந்துருக்கிறான். நாகப்பட்டினத்தில் எல்லாம் வந்து தங்கியாச்சு. ஏன்? அது துறைமுக நகரம். துறைமுகம்னா கப்பல் வந்து இறங்கும் ஏறும், ஜனங்க புது புது ஜனங்க வருவாங்க, புது ஆட்கள் வருவாங்க, கொஞ்சம் பேர் இங்கே தங்கிடுவாங்க, கொஞ்சம் பேர் போவாங்க வருவாங்க. அப்படி எத்தனை பலவிதமான மக்கள் இந்த நாகப்பட்டினத்தில் தங்கி இருக்கிறதுனால லிட்டில் வேர்ல்டுன்ட்டார். லிட்டில் இந்தியா என்ன இந்தியா, லிட்டில் வேர்ல்டு அப்படின்னார். பாட்டை பாருங்க. நீடு தொல்புகழ் நிலம் 18னும் நிறைந்த பீடு தங்கிய பல பொருள் மாந்தர்கள் பெருகி கோடி நீள் தனக்குடியுடன் குவளையம் காணும் ஆடி மண்டலம் போல்வது அவ் அணிகிலர் மூதூர். அழகா பண்ண, ரொம்ப அற்புதமான படம். ரொம்ப அசந்து போயிட்டது படிச்சு பார்க்கும்போது காலையில. இப்படியெல்லாம் ஒரு கற்பனையா சேக்கிழார் சுவாமிக்கு அந்த நாட்டை வர்ணிக்கிறதுக்கு என்று சொல்லுகிறார். நீடு தொல்புகழ் நிலம் 18ன்னார். 18 வகையான நிலங்கள் உலகத்தில் இருக்கு என்ற ஒரு பழங்கால வழக்கம் நம்ம இந்தியாவில். என்னென்ன 18 நிலங்கள்னு சொல்றேன், எழுதிக்கிங்க எல்லாரும். சிங்களம், சோனகம். சிங்கள தேசம்னா இலங்கை, ரொம்ப பக்கத்தில் இருக்காங்க நமக்கு. சோனகம் அப்படிங்கிறது அரேபிய தேசம், மேற்கே இருந்து வரவங்க.
நம்முடைய சோழ ராஜாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான வியாபாரம், மூணு வியாபார குழுக்களை தங்களுடைய கல்வெட்டில் குறிக்கிறாங்க. அதில் மேற்கு கடற்கரையில் அந்த துளுவ நாடு, கேரள நாடு, கேலிக்கட், அதுக்கு பேர் என்ன, கோழிக்கோடு, விழிஞம் துறைமுகம், இங்கெல்லாம் வந்து மேற்கு நாடுகள்லேருந்து வந்து இறங்குகிறார்கள் வியாபாரிகள் மிளகுலாம் வாங்கிட்டு போகிறதுக்கு. இப்போ கூட இந்த படத்தில் கூட காமிச்சானே, அந்த படத்தில் காமிச்சான் பாருங்க, ஏலக்காய் நம்மகிட்ட தான் விளைஞ்சது அது நிறையா மிளகு, முக்கியமாக மிளகு தான். மிளகுக்கு பார்த்தீங்கன்னா பிளாக் கோல்டுன்னு பேர் அது. ஏன்னா அந்த காலத்துலலாம் இறைச்சியை பதப்படுத்துவதற்கு மேற்குலக நாடுகளில் உள்ளவங்களாம் டெக்னாலஜி இல்லை வந்துட்டேன். அதனால் பெப்பரில் அதை பாடம் பண்ணுறது தான் அவன் கண்டுபிடிச்சி வச்சுருந்தான். ஆனால் பெப்பரை வந்துட்டு விலையில் அதிகமாக, மிளகு அதிக விலையில். அதனால் மிளகு அவன் வாங்கிறதுக்காக இந்தியாவுக்கு வர வேண்டாம். அதனால் இந்தியாவுக்கு வழி கண்டுபிடிச்சான் எல்லாரும். இந்தியாவுக்கு போகிறதுக்காக இறங்கி வரும்பொழுது தான் கொலம்பஸ் வந்து வேற ஒரு இடத்துல போய் இறங்கி விட்டார். இதுதான் இந்தியான்னு நினச்சிக்கிட்டார். அப்புறம் அது இந்தியாவிலன்னு தெரிஞ்சோடனே சரி இது மேற்கு இந்தியான்னு வச்சுட்டார். அதுதான் மேற்கிந்திய தீவுகள்னு இருக்குது, வெஸ்ட் இண்டீஸ்னு சொல்கிறாங்க பாருங்க, அதுதான். அப்புறம் திரும்பி புறப்பட்டு வந்து அப்புறம் அமெரிக்காவில் போய் இறங்கிட்டார். அப்படிலாம் கண்டுபிடிக்கிறாங்க இந்தியாவுக்கு வழி. ஏன் இதில் இந்தியாவுக்கு வழி கண்டுபிடிச்சான்னா, இப்போ நில வழியாக ஐரோப்பிய கண்டத்துலேருந்து ஆசிய கண்டத்துக்கு இந்தியாவுக்கு வரணும்னா அந்த துருக்கின்னு ஒரு நாடு பாருங்க. அப்போ ஒட்டாமன் துருக்குன்னு அவங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கான். அவனுங்க என்ன பண்ணுற, எங்கள் நிலத்தை தாண்டி தானே நீங்கள் போய் மிளகு வாங்கிட்டுறீங்க, எங்களுக்கு பாதி ஷேர் கொடுத்துட்டு போன்ட்டான், டேக்ஸாக பே பண்ணிட்டு போன்ட்டான். இவன் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்து அவன் டேக்ஸ் கொடுத்துட்டு போகிறதுலே இவனுக்கு பாதி போயிடுது. இந்த பயலுள்கிட்ட நம்ம டேக்ஸ் பண்ணுறதுக்கு கடல் வழியாக இந்தியாவை ரீச் ஆகிறது வழி இருக்கா பார்ப்போம்னு சொல்லி தான் அப்படி கப்பலில் வந்து இந்தியாவில் வந்து இறங்குகிறார்கள் வழி கண்டுபிடித்து கொண்டுன்னு பார்க்குறோம். அப்படி மேற்கு நாடுகள்லேருந்து இந்தியாவை வந்து இறங்கக்கூடிய மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு கலரில் இருக்கான். இல்லை, அரேபியன்னா அவன் ஒரு மாதிரி கலரில் இருக்கான், ஆப்பிரிக்கன்னா அவன் ஒரு மாதிரி கலரில் இருப்பான், ஆளுக்கு ஒரு கலரில் இருப்பானா எல்லாம். ஆனால் குழுவாக வந்துடுறான், சேர்ந்து வந்துடுறான். அதனால் அஞ்சு வண்ணத்தாருன்னு பேர் வச்சுட்டாங்க தமிழ்நாட்டு அரசர்கள்லாம். வியாபார குழுவுக்கு அஞ்சு வண்ணத்தாருன்னு குழுன்னு பேர். கல்வெட்டில் இருக்கு சார், அஞ்சு வண்ணத்தாருன்னு பேர் அவங்களுக்கு. பெரிய வியாபார குழு அது. அவங்களுக்கு இடம்லாம் கொடுத்து அவங்களுக்கு இந்த வியாபாரம் பண்ணிக்கிறதுக்கு இடம் வாங்கிறதுலாம் ராஜாக்கள், சோழ ராஜாக்கள் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மணிக்கிராமத்தார்னு ஒரு வியாபார குழு இருந்திருக்கு. மணிக்கிராமத்தார்னு அவங்களுக்கு பேர். அவங்களுக்கும் கிராமம்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே நீங்கள் பூம்புகார் போனீங்கன்னா மணிக்கிராமனே இருக்குது.
மணிக்கிராமம்னு
இங்கே நம்ம மேலையூர்லேருந்து திருவெங்காடு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மணிக்கிராமனும் கிராமமே இருக்குது. அவங்களோட நிபந்தமாக இருந்திருக்கலாம் அந்த ஊர். அதே மாதிரி திசையாயிரத்து ஐநூற்றுவர், இதுதான் தமிழ்நாட்டோட வியாபார குழு. சோழ ராஜாக்கள் இங்கேருந்து அனுப்பிச்சா பாருங்க வேலையை வெளியாட்களுக்கு, வெளிநாடுகளுக்கு அனுப்புறான் பாருங்க. அந்த நம்ம ராஜாக்கள் வைத்திருந்த அந்த வியாபார குழுவுக்கு திசையாயிரத்து ஐநூற்றுவர்னு பேர்.
நடந்து போயிட்டு வந்தது.
திசை 1000 திசைக்கும் போவாங்க கப்பல்ல.
ஓ!
500 பேர் கொண்ட குழுன்னு அர்த்தமாகுது அதுக்கு. அப்பேற்பட்ட வியாபார குழு சோழராஜாக்கள் வச்சிருந்துருக்கிறாங்க.
அவ்வளோ பெருசு.
இங்கேருந்து வெளில போய் எல்லாத்தையும் கட்டுறது போகிறது. போகும்போதே வழி நாட்டெல்லாம் கண்டுபிடிச்சிக்கிட்டே போவான். நாகரிகமே வளரல பல நாடுகளில். நாம் அப்படி இருக்கிறோம். அதான் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றி மூத்த குடின்றாங்க. அப்படி நாகரிகத்தோடு நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆமாம், அப்படி வெளியில கப்பலை கட்டி அனுப்பி எங்கெங்கெல்லாம் நாடுகள் இருக்கு போய் இறங்கி கண்டுபிடிங்க அப்படின்னு சோழர். முக்கியமாக அது ராஜராஜ சோழருடைய காலகட்டத்திலையும் ராஜேந்திர சோழருடைய காலகட்டத்திலும் ரொம்ப அது கடல் வாணிகம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. போர் எடுத்து படையெடுத்து சென்று அந்த நாடுகளை கைப்பற்றக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கு நாடுகள்லாம். அதில் அரேபிய நாட்டிலேருந்து வராங்க பாருங்க வியாபார குழு. அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த சோனகர்னு பேர். சோனகர்னா அரேபிய தேசத்துலேருந்து வரக்கூடியவர்கள். சோனக தேசம்னா அப்போ மேற்கு தேசம்னு வச்சுக்க வேண்டியதான் அப்போ. அடுத்து சாவகம், இது இந்தோனேஷியா, ஜாவான்னு பிறகு பாருங்க.
சாதகம்.
சாவகம், சாவகம். இப்போ ஜாவான் இருக்குல்ல, அதுதான் சாவகம்.
பழைய அந்த சாண்டில்யன் சாவகத்தீவு.
ஆமா, சாவகம்னா இந்தோனேஷியா. இந்தோனேஷியா தலைநகர் என்ன?
ஜகர்த்தா.
ஜகர்த்தா. அதான் சாவகம். அடுத்து சீனம், அது இப்படியே தான் என்ன இருக்கு, சீன தேசம்.
சீனா.
ஆமா. அடுத்து துளுவ தேசம். இவங்க இந்தியாக்குள்ளே இருக்கிறவங்க தான். துளுவ தேசம்ங்கிறது ஒடிசா இல்ல, அந்த மராட்டியாவுக்கு கீழே, மராட்டியத்துக்கு கீழே இந்த கோவாலாம் இருக்கு பாருங்க, அதான் துளுவ தேசம்.
ஒரிசா.
துளு நாடுன்னு பேர் அதுக்கு. அதாவது கேரளாவும் கர்நாடகாவும் சந்தித்து கொள்ளக்கூடிய பகுதி துளுவ நாடுன்னு பேர். வெஸ்டர்ன், அதாவது நார்த்தன் கேரளா, சவுத்தர்ன் கர்நாடகா.
கோழிக்கோட்டுக்கு மேலே.
ஆமாம், அதுதான் துளுவ நாடு. இப்போ அந்த காந்தாரா படம் கூட எடுத்தாங்க பாருங்க, அது துளுவ கலாச்சாரம் தான் அது. அந்த படம் அங்கே இருக்கிற அந்த பஞ்சுருளி தெய்வம் துளுவ நாட்டு மக்களுடைய தெய்வம் தான். அது கொடுந்தமிழ் நாடு தான் அது, துளு நாடு. தமிழ் தான் அங்கே வழங்குது. ஆனால் கொஞ்சம் வழக்கு திரிஞ்சு போச்சு.
துளு மொழி பழம்.
துளு தமிழ் மொழி, இந்த தமிழ் திராவிட மொழி.
திராவிடம்.
ஆமாம், துளுங்கிறது திராவிட மொழி தான். அடுத்தது துளுவ நாடு. அடுத்து குடகம். குடக நாடுனா குடனா மேற்குன்னு அர்த்தம், மேற்கு திசை நாடுகள்.
கேரளா.
கேரளா, அது மலைநாடு கூட வச்சுக்கலாம். அதை பொதுவாக அதில் 2-3 பிரிவு இருக்குது. உள்ள உட்பிரிவுல போனால் நிறையா இருக்கும். வேநாடு இருக்குது, இப்படி நிறைய நாஞ்சில் நாடு, வேநாடு, வேல் நாடு, பூழி நாடு, இப்படி நிறைய நாடுகள் இருக்குது. கற்கா நாடு, அருவா நாடு, அருவாத்தலை நாடு, கொடுந்தமிழ் நாடு மொத்தம் 10ங்க. அடியன் பத்தாவது படிக்கும் போது கொடுந்தமிழ் நாடுகளை வகைப்பட பெயர்களை 10, அது ஒரு 2 மார்க் கொஸ்டின் என்னமோ அது. அது பூழி நாடு, கற்கா நாடு, அருவா நாடு, அருவா வடத்தலை நாடு, இப்படிலாம் வரும். வேநாடு, இதெல்லாம் வந்து இந்த பெல்ட்டில் இருக்குது. ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, இது மூணும் தமிழ்நாட்டோட மிக்ஸ் ஆகிற இடத்துல தமிழ் மொழி திரிஞ்சி வருது பாருங்க, அது கொடுந்தமிழ் நாடுகள்னு பேர் அதுக்கெல்லாம். அதுதான் வேற கலாச்சாரமாகி வேற மொழியாகவே போயிடுது பிறகு.
அங்கேயும் கொடுந்தமிழ் வழங்குது. இப்ப சென்னையில கொடுந்தமிழ் ஆயிடுச்சு. இப்போ கொடுந்தமிழ்னா சற்று வளைஞ்சிருக்குன்னு அர்த்தம். வேற ஒன்று. கொடுந்தமிழ்னா கொடுமையா பேசுறான்னு அர்த்தம் பண்ணிக்க கூடாது. கொடும்னா வளைஞ்சதுன்னு அர்த்தம். கொஞ்சம் சில வேற மொழிகளை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு மொழி கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்ததுனால அதுக்கு கொடுந்தமிழ் என்ன பேர். இப்ப நீங்க நாகர்கோயிலுக்குலாம் போனீங்கன்னா அவங்க மலையாளம் பேசுறாங்களா தமிழ் பேசுறாங்களா கண்டுபிடிக்க முடியாது. ரெண்டு கலந்து ஒன்று பேசிட்டு இருப்பாங்க அவங்க.
வார்த்தை
ஆமா, அது கொடுந்தமிழ் தான். அதே மாதிரி இந்த ஆந்திரா திருப்பதி பக்கம் போயிட்டீங்கன்னா அவங்க இந்த கர்நாடகா தெலுங்கும் தமிழ் கலந்து பேசிட்டு இருப்பாங்க. ஆனா தமிழ் தான், தமிழர் தான் அவங்க. அதான் கொடுந்தமிழ்னு பேர். இப்படி கொடுந்தமிழ் நாடுகள்ல ஒன்று இந்த குடக நாடுங்கிறது. அதான் குடகு மலை, கர்நாடகா துறை. அது குடகு மலை காற்றின் பாட்டு வருது அதான் குடகு. கொங்கணம், கொங்கணம்ங்கிறது தான் மகாராஷ்டிரம் கர்நாடகம் இந்த பெல்ட், கொங்கன் பெல்ட்ங்கிறான் பாருங்க, அதுதான் கொங்கணம் நாடு. அரேபியன் கடலோட சேர்ந்து இருக்க கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் கொங்கண தேசம்னு பேர். விளங்குதா? அடுத்தது கன்னட நாடு. தெரிஞ்சதா பாருங்க, கர்நாடகம். அப்பர் சாமியே கைலாயம் போகும்போது கன்னட நாட்டை கடந்து சென்றார் என்று சொல்கிறார்கள். அடுத்தது கொல்லம். கொல்லம் கேரளாவுடைய கொல்ல நாடு, கேரளாவுடைய தெற்கு பகுதி.
திருவனந்தபுரம் கொல்லம்.
ஆமா ஆமா, அதான் கொல்லம்.
கொச்சின் கொச்சின்.
கொல்லங்கோடுன்னு சொல்றாங்க பாருங்க, அதான் கொச்சின் கொல்லங்கோடு. கொல்லங்கோடுன்னு அதுதான், அதான் சவுத் கேரளா கொல்லங்கோடு. அடுத்து தெலுங்கம்னு ஒரு நாடு இருக்குது, ஆந்திரா. அப்புறம் கலிங்கம், கலிங்கர் தான் ஒடிசா. ஆந்திராவுக்கு மேல இருக்கிற நாடு ஒடிசா. அடுத்தது வங்கம், இன்னும் மேல கங்கை கடல்ல கறக்கக்கூடிய இடத்துக்கு பேரு வங்கம், வங்க நாடுன்னு பேரு. பங்களாதேஷ் அப்படிங்கிறது மேற்கு வங்காளம். இப்போ நம்ம அது தனிநாடா போயிட்டு இப்போ நம்ம வங்காள வெஸ்ட் பெங்கால்னு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதுதான். அடுத்தது கங்க நாடு. இந்த கங்க நாடுங்கிறது என்னன்னா மகாராஷ்டிராவுக்கு கீழே கர்நாடகாவுக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதி கங்கப்பாடின்னு இதுக்கு பேர். ராஜராஜ சோழன் அங்குள்ள ராஜாக்கள்லாம் போய் ஜெயிச்சிருக்காரு. ஒரு தளபதியை விட்டு 18 பேருடைய 18 போர் வீரர்களுடைய தலையை வெட்டி கல்வெட்டு வச்சிருக்காருங்க ராஜராஜ சோழன். அப்போப்பட்ட போர் நடத்திருக்கார். கங்கப்பாடியும் கடிகைப்பாடியும் அதெல்லாம் இரட்டரை மண்டலம், ஏழரை இரட்டரை மண்டலமும் அவர் வெற்றி கொண்டதாக தன்னுடைய வேக்கியத்தில் ராஜா சொல்லுகிறார். அப்படி இந்த கங்க நாடுன்னு அதுக்கு பேர், கங்கப்பாடின்னு சொல்றாங்க. அடுத்தது மகதம். இந்த மகதம்ங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற பீகார். பீகார்னு நேற்று எலெக்ஷன் ரிசல்ட் வந்தது பாருங்க, அதான் மகத நாடு. பாடலிபுத்திரம் பாட்னாவை தலைநகரமாக கொண்டது. பீகாருக்கு பாட்னா தானே தலைநகரம்.
அடுத்து கடாரம். கடா அப்படின்னா மலைன்னு அர்த்தம்னு சொல்லுகிறார்கள். சோழ ராஜாக்கள் இந்த திசை 1500 அனுப்புனாங்க பாருங்க, கடல்ல இறங்கி போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு. அப்படியே போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு இடத்துல பெரிய உயர்ந்த மலை ஒன்று தெரிகிறது. கடலுக்கு போயிட்டு திடீர்னு மலை ஒன்று தெரிஞ்சதுல, அந்த மலைக்கு அது அந்த பக்கத்தில் இது என்னன்னு கேட்டாங்க. அந்த ஜனங்கள் அங்கே இருக்கிற காட்டு மிராண்டி பசங்களை போட்டு கேட்டாங்க, இதுக்கு என்ன இந்த இடத்துக்கு பேர்? மலைநாடு, மலை இருக்கிற இடம், கடா அப்படின்னு வச்சா சொன்னான். அதான் கடா. ராஜேந்திர சோழர் போயிட்டாருங்க. இந்த கடா தான் இப்போ அடியன் கூட மலேசியாவுக்கு போயிட்டு இருந்த பாருங்க. இந்த கடா மாநிலத்தை தான் அதில் நடந்துச்சுங்க.
மலேசியால
மலேசியா, மலேசியாவுடைய நார்த்தன் மலேசியா, அது கடாரம்னு இதுக்கு பேர்.
கங்கை கொண்டான் கடாரம்.
அதான் கங்கையும் கடாரமும் ஒன்று நெய்க்கீர்த்தியில் குடிச்சிக்கிறார் ராஜா. அங்கே ராஜேந்திர சோழர் கட்டின கோயில் இருக்குங்க அங்கே இப்பயும் இருக்கு. போய் அடியன் போய் பார்த்துட்டு வந்தேன். நம்ம மலேசியா போகும்போது சரியான குறிப்பிட்ட சொன்னாங்க, ராஜேந்திர சோழர் போய் இறங்கின இடம் அது, அங்கே போய் நீ பார்த்துட்டு வா அப்படின்னாங்க. அப்படின்னு போய் பார்த்துட்டு வந்தேன்.
அக்னிப்பாவைன்னு ஒரு நாவல் இருக்கு இல்லையா? அதுல சொல்ற ராஜேந்திரனும் ராஜராஜ சோழன் மணிவாசகர் எழுதுனது.
அது நான் படிக்கலையே, படிச்சது பார்க்குறேன் நான்.
அதுல
இங்க மவுண்ட் ரோடு
ராஜேந்திர சோழர் ஒருத்தன் தான்
ராஜராஜ சோழன் ஆனா ராஜராஜ சோழன் வந்து ரொம்ப வெற்றி உடையவர்.
பை,
இதுல வெற்றி இல்லாம பாண்டியர்கிட்ட தோற்ற
அது பின்னாடி வந்தவராக இருக்கும் அப்பனா. அப்படி கடாரம்ங்கிறது மலேசியா தான், நார்த் மலேசியா, மலேசியா எல்லாம். அது கௌட தேசம். கௌட தேசம், கௌடா
கர்நாடகாவில் தானே இருக்கு.
அது அந்த கௌடா. அது கௌட தேசம்ங்கிறது இந்த இடத்துல வெஸ்ட் பெங்கால். அது வெஸ்ட் பெங்கால்.
வங்கம்ன்றது
வங்கம் வெஸ்ட் பெங்கால்.
வெஸ்ட் பெங்கால்னு இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய வெஸ்ட் பெங்கால் அது. வங்கதேசங்கிறது இப்போ பங்களாதேஷா இருக்கு பாருங்க, அந்த பகுதி.
இது நம்ம இந்தியாவில் இருக்கு.
கௌட தேசங்கிறது வெஸ்ட் பெங்கால்.
கல்கத்தா.
அடுத்து கோசல நாடு, இது யூபி.
கோசலை மைந்தர்.
ஆமா, யூபி அயோத்தி இருக்கு, அதுதான் கோசலம். 18வதாக தமிழகம் என்று இந்த 18 நாடுகள்.
அதுதான் 10 நாடு வருது நீங்க சொல்ற கொடுந்த பிரிவு.
இது உட்பிரிவு. தமிழகத்தில் தமிழகத்தை ஒட்டியிருக்கக்கூடிய கொடுந்தமிழ் நாடுகள்ல உள்ளது. இப்படி 18 நாடுகள் இருக்கான். இந்த நாட்டுக்கெல்லாம் ஏன் வெட்டியாக போயிட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டில் இருந்து கேட்கிறார் அருணகிரிநாத பெருமானார். ரொம்ப அழகான திருப்புகழ் திருச்செந்தில் ஆண்டவருக்கு சாத்துறார் அருணகிரிநாத பெருமான். மற்ற நாடுகளுக்கெல்லாம் போகாதீங்க, இப்போ ஃபாரின்லாம் ஏன் போறீங்க அப்படிங்கிறார். ரொம்ப அழகான திருப்புகழ். வெங்காலம்பானஞ்சேல் கண்ணால் மென்பாகம் சோப்புயிர் மாலை மென்கேசந்தான் என்றே கொண்டார் வென்றோள் ஒன்ற பொருள் தேடி சொன்னார். ஏன் ஃபாரின் போறான்? ஏன் போறான்? பொருள் தேடி. ஏன் பொருள் தேடி?
பெண்களை மகிழ்விக்கிறதுக்காக சொல்றார் சாமி. குடும்பம் நடத்தணும் தானே போறான். அது குடும்பம் நடத்துறதுன்னா முதல்ல என்னது? மனைவியோட சந்தோஷமா இருக்கிறது. அதான் சொல்லுகின்றார். மென்தோல் ஒன்ற பொருள் தேடி எங்கெங்கெல்லாம் போறாங்கிறார். வங்காளம் சோணம் சீனம் போய், வங்காளம் சோணம் சீனம் அந்த காலத்துல போயிருக்காங்க. வங்காள நாட்டுக்கு போயிருக்கான், சோன தேசம் இப்ப சொன்னேனே அரேபியா, சீனத்துக்கு போயிருக்கான் அந்த காலத்துல.
அரேபியா.
வங்காளம் சோணம் சீனம் போய் வம்பே துன்பப்படலாமோ கேட்கிறார். அங்க போய் வெட்டியா துன்பப்படுற, கடைசியில அடைய வேண்டியது முக்தி இன்பம் ஒண்ணுதான். அந்த முக்தி இன்பத்தை கொடுக்க வேண்டிய சுவாமி செந்திலாண்டவனாக இங்க தெற்க தானே வந்து எழுந்திருக்கிறான். நீ இங்கெல்லாம் வந்துடணும், நீ அங்க போறேன்னு கேட்கிறார். கம்பூர் சிந்தார் தென்பால் வந்தாய் கந்தா செந்தில் பெருமாளே. நிறைவாக திருப்புகழ், அது பெரிய திருப்புகழ். அது அது முக்கியமான ரெண்டு வரி மட்டும் உங்கள்ட்ட சொல்றேன். தென்பால் வந்தான் சாமியே வந்து இங்கேருந்து உட்கார்ந்திருக்கார். தென்னாடைய சிவனே புற்றி எந்நாட்டவர் கரைவான்னு இங்கேருந்து சாமி உட்கார்ந்திருக்கார். திசை இனத்தின் புகழெல்லாம் தென் திசையே வென்றேற அப்படியெல்லாம் சொல்லி கொண்டிருக்க, தென்னாட்டை விட்டுட்டு வெளிநாட்டில் போய் உட்காந்துருக்கோம்னா இதை விட வேற ஏதாவது அறிவிழமை உண்டா உலகத்துல அப்படின்னு கேட்கிறார் அருணகிரிநாத பெருமானார். இந்த நாட்டுக்கெல்லாம் போக வேண்டாங்கிறார். இதனால ரொம்ப அற்புதமான திருப்புகழ் அது. அதுபோல இங்கே 18 நாட்டு அந்த காலத்தில் உள்ளவங்களாம் நல்லவங்க, அதனால அங்கேருந்து இங்கே வந்துட்டாங்க எல்லாரும். இப்படி 18 நாட்டு மக்களும் 18 பாடையும் பாரு. இதை திருமந்திரத்துல 18 தேச பாஷை, 18 தேச மக்கள் வந்தா அப்ப எத்தனை பாஷை நிலவும் இங்க? அதான் 18 பாஷைங்கிறாரு திருமந்திரத்துல திருமூலதேவர். இப்ப இந்த 18 தேச மக்களும் இங்க நாகப்பட்டினத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால நாகப்பட்டினம் எப்படி இருக்கான் பாக்குறதுக்கு, நீடு தொல்புகழ் நிலம் 18னும் நிறைந்த பீடு தங்கிய பல பொருள் மாந்தர்கள். நிறைய ஃபாரினர்ஸ் இருக்காங்க நாகப்பட்டினத்துலங்கிறார். பெருகி கோடி நீள் தனக்குடியுடன், தனக்குடி எல்லாம் எப்படி சாதாரணமாக வந்து இல்லை, இங்க வந்து இடம் வாங்கிட்டு தங்கிட்டு வீடெல்லாம் கட்டிட்டு இருக்கான். தமிழ்நாட்டில் செட்டில் ஆகிட்டான் வந்து, அந்த ஊரை விட்டுட்டு வந்து செட்டில் ஆகிட்டான் இங்கே வந்து. இந்த மாதிரி கோடி நீள்தன குடியுடன் குவளையம் காணும். அப்படி இருக்கிறதுனால எப்படி இருக்கா இந்த பூமாதேவி இருக்கா இல்லையா, இந்த பூமாதேவி ஒரு கண்ணாடி எடுத்து தான் முகத்தையே பார்த்துக்கிறது, பார்த்தா அது எப்படி தெரியும்? பூமாதேவி அதில் தெரியும்ல கண்ணாடி உள்ள. அதே மாதிரி குவளையம் காணும், குவளையம்னா உலகம், குவளையம் காணும் ஆடிமண்டலம் போல்வதுன்னார். ஆடினா கண்ணாடி. அப்ப என்னது? லிட்டில் வேர்ல்டு இல்லையா? லிட்டில் இந்தியா மாதிரி லிட்டில் வேர்ல்டு ஆயிட்டு நாகப்பட்டினம்னார். லிட்டில் இந்தியா என்ன இந்தியா?
லிட்டில் வேர்ல்டாவே இந்த நாகப்பட்டினம் இருக்குன்னா எவ்வளோ பெரிய விஷயத்தை சொல்லி முடிச்சுக்காரு பாருங்க. நீடு தொல்புகழ் நிலம் 18னும் நிறைந்த பீடு தங்கிய பலபொருள் மாந்தர்கள் பெருகி கோடி நீள்தனக்குடி உடன் கோலயம் காணும் ஆடிமண்டலம். அப்படி உலகமே கண்ணாடியில் தன்னை பார்த்துக்கிறது மாதிரி இந்த நாகப்பட்டினம் இருக்குது. ஏன்னா எல்லா நாட்டு மக்களும் இந்த நாகப்பட்டினம் வந்து உட்கார்ந்துருக்கிறதுனால ஆடிமண்டலம் போல்வது அணிகலர் மோதூர். அந்த பழைய ஊராகிய நாகப்பட்டினம் அப்படியாக இருக்கிறது என்று சேக்கிழார் சாமிகள் சொல்லுகிறார்கள். விளங்குது இல்லையா பாட்டு?
இதோட 4000 பாட்டு முடிச்சிருக்கோம்.
அப்படியா? 4000 பாட்டா இது?
இல்லையே, அஞ்சு பாட்டு இருக்கு.
அப்ப இன்னும் கொஞ்சம்
4000.
3900.
4000 பாட்டு நிறைய. 4000 சொச்சம்தான் பெரிய புராணம். ஆ திருவருள்.
11/9/23ல 3000 பாட்டு முடிச்சோம். 2 வருஷம் ஆச்சு அடுத்த 1000 பாட்டு. அதுக்கு முன்னாடி வந்துட்டு 30/10/22ல 2000 பாட்டு.
4286 பாட்டு மொத்தம்.
ஆமா, இன்னும் 200.
இன்னும் 286 பாட்டு தான் இருக்கு பெரிய புராணம்.
ஆயிரமே இல்லை.
ஒரு வருஷம் இந்த வருஷம் 26.
இது 1000 பாட்டு 2 வருஷம் ஆச்சு. 2 வருஷம் ஒரு மாசம்.
சன்னியானத்துறை கேரக்டர்.